மற்றவங்க வந்து ஒரு விஷயத்தை பத்து வாட்டி சொன்னால் தான் அவங்களுக்கு புரியுனாக்க உங்களுக்கு ரெண்டு வாட்டி சொன்னாலே புரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உயர் கல்விகள்ன்றது ஐந்தாம் இடத்தை சொல்லக்கூடியது ஐந்தில் செ செவ்வாய் இருக்கார். அது வந்து சப்போர்ட்டிவான தன்மையில் குருவோட சாரத்தில் தான் இருக்கார். அது நல்லாயிருக்கும். அப்போ புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்கணும்னு எடுக்கலாம். சுய தொழில் சார்ந்த பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது பெஸ்ட்டு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி குரு வக்கரகதி அடையும் போது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான சுப சுப பலன்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப அந்த வரிசையில் கும்பராசி நேயர்களுக்கு இந்த vagra guru எந்த மாதிரியான பாதிப்புகளையோ அல்லது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப, முதல் குரு எந்த இடத்துலேருந்து வக்கரம் அடைகிறார், அது எப்படிப்பட்ட தன்மையில் வக்கரம் அடைகிறார் அப்படின்றத பார்ப்போம். குரு வக்கரமாதல் அப்படின்றது என்னென்னாக்க, சூரியன் வந்து குருக்கு ஐந்தாம் இடத்துல பயணிக்கும் போது குரு தன்னுடைய இயல்பான தன்மையை இழந்துடுவார். இயல்பான தன்மை இழந்துடுறாரு அப்படின்னோம்னாக்கா, சூரியன் எப்பயுமே குரு அருகாமையில், அருகாமையில்னா நியர்பை ஒரு ஐந்து ராசிகளுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு கன்னியில் இருந்து மகரம் வரைக்குமே குரு வந்து குருக்கு விலகிய நிலையில தான் சூரியன் இருக்கார். குருக்கு விலகிய நிலையில் சூரியன் இருக்கார் அப்படின்னோம்னாக்கா, முதல் திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் பாவம், இரண்டாவது திரிகோணம் அப்படின்றது ஒன்பதாம் பாவம். ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்றப்ப குரு நிற்கக்கூடிய ஸ்தானம்ன்றது ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா, அதாவது ரிஷபராசியாக ஒன்றாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா, அதுலேருந்து ஐந்தாம் இடம்ன்றது கன்னி. கன்னியில் குரு அதாவது சூரியன் பயணிக்கும் பொழுது குரு தன்னுடைய வக்கரகதியில் பயணிக்க ஆரம்பிக்கிறார். பயணிக்கனாக்கா ஐ மீன் பவரை கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கிட்டத்தட்ட மோரார்லெஸ் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் இது வரைக்கும் இந்த அந்த பலாபலன்கள் வந்து கம்ப்ளீட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கம்ப்ளீட்டான்னு சொல்ல முடியாது, ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் மாறும். அதே நேரத்தில் குரு வந்து தன்னுடைய இயல்பான நிலைக்கு திரும்ப எப்போ வருவார் அப்படின்னம்னாக்கா, அவர் பிப்ரவரி நான்காம் தேதி தான் தன்னுடைய இயல்பான தன்மையில் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்போ இடைப்பட்ட காலம் அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலேருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட காலம் நூற்றி பதினெட்டு நாட்கள்ன்றது குரு வக்கரகதியில் இருக்கிறதுக்கான வாய் வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கும். அந்த காலகட்டத்தில் யார் பலனை உங்களுக்கு வாரி வழங்குவாங்க அப்படின்னம்னாக்க, குரு தருவாரானாக்க குரு தர மாட்டார். குரு வந்து இப்போ இருக்கிறத விட இப்போ நான்காம் இடத்துல தான் உங்கள் ராசிக்கு இருக்கார். நான்காம் இடத்துல இருந்தால் கூட உங்களுக்கு யாரோட சாரத்தில் இருக்காருனாக்க செவ்வாயோட சாரம், செவ்வாய் அட் பிரசன்ட் ஐந்தாம் இடத்துல இருக்கார். இது வரைக்கும் நான்காம் இடத்துல இருந்தார். ஆனால் பகை பெற்ற வீடு தான் அவருக்கு, யாருக்கு, குருக்கு. ஆனால் இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயோட சார சாரத்தில் தான் பயணிக்கிறாரு. செவ்வாய்ன்றது அதுவும் நிலை அவர் செவ்வாய் அதாவது மிருகசீரிடம் இரண்டாம் பாதம் அப்படின்றது நவம்ச ரீதியாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு விழும். அப்போ எட்டாம் இடத்துல விழுது அப்படின்னம்னாக்கா நான்கு எட்டு அப்படின்னம்னாக்கா பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பின்னடை வர்றதுக்கோ அல்லது பணம் முடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளோ, அதே நேரத்தில் நிலம், வீடு, வண்டி, வாகனம் தொடர்புடைய ஏதாவது ஒரு புதுசாக வாங்குறது வாங்கலாம், அல்லது அது பராமரிப்புக்கான செலவுகள் செய்கிறதோ அல்லது அதுக்கான ஒரு ஒரு விரைய செலவுகள் செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏதாவது புது அசட்டு வாங்கினா வேறு, பட் இருக்கிற அசட்டையே ஏதோ நம்ம சொன் அதாவது ஒரு ம மராமத்து பார்க்குறோம், ஒரு பராமரிப்பு பண்ணுறோம் அப்படின்னம்னா அதுக்குண்டான செலவு இனங்கள் வேறு, அதெல்லாம் விரைய செலவு. இதில் நான்கு எட்டுன்றப்ப அதில் ஏதாவது டிஸ்பியூட் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல கேது சூரியன் மற்றும் உங்களுக்கு வந்து புதன் இருக்காங்க. புதன் யார்? ஐந்து. நான்கு ஐந்து எப்பயுமே கனெக்ட் ஆகி எட்டில் இருந்துச்சுனாக்கா யார் உங்களுக்கு நான்கு குடை வந்து ஐந்தில் இருக்கார் புதன் வீட்டில். புதனும் உங்களுக்கு எட்டாம் இடத்துல போய் மறைய போகிறார். நம்ம பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட் அல்லது உறவுகளுக்குள்ளே சின்ன கலவரங்கள். கலவரங்கள்னாக்கா பெருசாக முகத்தை சுழிச்சுக்கிறதோ அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவுகளை முறிச்சுக்கிறதோ வெட்டிக்கிறதோ இந்த மாதிரி தன்மைகள்லாம் இருக்கும். அல்லது இது வரைக்கும் பேசி நல்லா ஸ்மூத்தாக இருந்த உறவுகள் கூட கொஞ்சம் பகைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தான் உலகுக்கும் காரணம். ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு அப்படின்னம்னாக்க முன்னுக்கு பின் புறணா முரணா பேசுறதுக்கான அமைப்புகள் உங்களுடைய நேச்சராகவே இந்த டைம் ஆஃப் பீரியடு வந்துடும். ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு சனியின் சாரத்தில் இருக்கார். சனி அதுவும் சனி பாதம் மூணாம் பாதத்தில் இருக்கார். அப்போ மூணாம் பாதம்ன்றது உங்களுடைய ராசியில விழும். அதாவது ராகு வந்து உங்கள் ராசியை இயக்கிற மாதிரியும், அதே மாதிரி ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சனி அவர் சதயம் நான்குன்றப்ப ரெண்டாம் இடத்துல, அப்போ சனி காம்பினேஷனில் ராகுவும் ராகு காம்பினேஷனில் சனியும் இயங்குறாங்க. அது ரெண்டு ஒன்று இந்த பாவங்களில் இருக்குது. அப்போ உங்களுக்குள்ளவே என்னென்னா நூதனமான முறையில் நீங்கள் ஒரு உங்களுக்கு சூதனமான வழிமுறையில் நீங்கள் கையாளக்கூடிய மனிதராக இருப்பீங்க. அதாவது என்னன்னாக்கா மற்றவங்களுக்கு தெரியாதே அப்படின்னு சில சில சூதுவாதுகளை நீங்கள் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுவே நீங்கள் வந்து வார்த்தைகளையும் நீங்கள் பிரயோகிக்கும் பட்சத்தில் அது உங்களுடைய ஃபேமிலி வைஸ் டிஸ்பியூட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், இதனாலேயே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஏன்னா அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி எட்டில் போய் மறைகிறார் அப்படின்றப்ப அவர் சந்திரசாரம் பெற்று சந்திரன் பதினொன்றில் தான் இருக்கார் அப்படின்றப்ப உங்களுக்கு அது வந்து ஒரு அனுகூலமான அவருடைய சப்போர்ட்டும் கிடைக்காது. அதாவது க கணவன் வழி ஒரு சப்போர்ட்டோ மனைவி வழி சப்போர்ட்டோ இந்த டைம் ஆஃப் பீரியடு உங்களுக்கு கிடைக்காது. அப்போ நீங்களே உங்களை நீங்களே சர்வேல் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். இந்த இடத்துல செவ்வாய் ஐந்தாம் இடத்துல தான் இனிஷியேட் பண்ணுறாருனாக்கா உங்களுக்கு ரைட் ரூட்டை விட ராங் ரூட்டை தான் அதிகமாக உங்களுக்கு செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல செவ்வாய் ஆக்குபை பண்ணுறதும் அவரும் யார் சாரத்தில் இருக்காருனாக்கா அவரும் குருவோட சாரத்தில், குரு வந்து புனர்பூசம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறதுன்றது உங்களுடைய நாம ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா அவர் நான்காம் இடத்துல தான். அப்போ உடல் ரீதியாக மன ரீதியாக சில புழுக்கமான தன்னை எண்ணங்கள் தான். புழுக்கமான எண்ணங்கள்னாக்கா கொஞ்சம் உங்களுக்கே என்னன்னாக்கா இது வந்து சரியாக தவறான்றதை காட்டிலும் இந்த இடத்துல இது ஓகே அப்படின்ற மாதிரியும், அல்லது இந்த இடத்துல இப்படி பேசுனா தான் சரியாகும் அப்படின்ற மாதிரியும் சில சமாளிப்புகள் தான் லைஃப்பில் இந்த மாதங்கள், இந்த கிட்டத்தட்ட இந்த நான்கு மாதங்கள் நீங்கள் சர்வேல் பண்ணணும். ஏன்னா இந்த இடத்துல உறவுகளையும் முறிச்சக்கூடாது, ப்ராப்பர்ட்டியையும் க அப்படியே நீங்கள் அப்படியே விரயமாக்கிடக்கூடாது. கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுனாக்கா அதை பிடிச்சி அதை பிடிச்சி நிறுத்தணும். அப்போ பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பேரில் ஓன் பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்களாக இருந்தாலும் சரி, ஏதாவது சொத்து வண்டி வாகனம் இது மாதிரி ஏதாவது அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் அதெல்லாமே என்னன்னாக்கா இந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு எகென்ஸ்டாக கொஞ்சம் மூவ் ஆகும். மூவ் ஆகுனாக்கா அதை ஒன்று அடமானம் வைக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கலாம், அல்லது உங்களுக்கு இதுக்கு மேல் கொண்டு ஏதாவது அடுத்தடுத்த ப்ளட்ஜிங் பண்ணக்கூடிய தன்மையில் அது போகிறதுக்கான வாய்ப்புகளை பெறலாம். அல்லது உங்களோட நிரந்தரமாக விற்றுக்கலாம். இந்த இவ்வளோ நாள் இந்த சொத்தை வச்சு நம்ம என்ன பண்ணுறது, இவ்வளோ நாள் இந்த சொத்து தான் நம்மளை வந்து இவ்வளோ பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்கு அப்படின்றத ஒரு இரிட்டேட்டான ஒரு மனநிலைக்கு தள்ளப்படலாம். இதெல்லாமே என்னென்னா கொஞ்சம் காலத்துக்கு பொறுத்துக்கிட்டிங்கனாக்கா அது அதுக்கப்புறம் ஒரு நல்ல நிலைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த குரு வக்கரகதி அப்படின்றது உங்களுக்கு நான்காம் இடத்துலேருந்து நடத்துறதுனால அதிகபட்சம் உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள், அதனால் ஏற்படக்கூடிய விரயங்கள், அதனால் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஹாஸ்பிட்டலைஸே ஆகிடுவேனா அப்படின்றதெல்லாம் யோசிக்க வேண்டியதில்லை. ஏன்னா நாலில் இருக்கிற குரு செவ்வாய் சாரம் பெற்று செவ்வாய் ஐந்தில் இருக்கப்ப அந்த உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளை காட்டிலும் அந்த உடல் நலத்தை சீர்கெடுக்கக்கூடிய தன்மை வந்து மனநலம் தான் தருது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் தான் அதை இனிஷியேட் பண்ணுறாரு. அப்படின்றப்ப நீங்கள் மனசை அப்போ கொஞ்சம் ரொம்ப ஃப்ராங்காக எப்பயுமே எதையுமே வெளிப்படையாக பேசுகிறது தப்பு கிடையாது. மூடி மறைச்சு பேசினோம்னாக்கா தான் அதில் தான் மாட்டிக்கிறது பிரச்சனையாயிடுது. பிரச்சனையாயிருதுனாக்க ஒன்றை சொல்ல ஒன்றை சரி பண்ணுறதுக்காகவோ அல்லது சமாளிக்கிறதுக்காகவோ இன்னொரு பொய்யை சொல்லி இன்னொரு, ஏன்னா இந்த இடத்துல ரெண்டில் ராகு சனி சாரம் பெற்ற ராகு இருக்கிறனால நீங்கள் வந்து அந்த பாலிஷ் போடுற வேலையோ அல்லது ஈயம் பூசுகிற வேலையோ தான் உங்களுக்கு வார்த்தையில் இருக்கும். அப்போ பூசி மொழி பேசுகிறது அப்படின்றது உங்களுக்கு இந்த டைம் ஆஃப் பீரியடு செட் ஆகாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னாக்க எதையுமே ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டு போகிறது பெஸ்ட்டு. ஏன்னா இந்த இடத்துல ரெண்டில் ராகுன்றப்ப பேச்சால தான் கெடும் அப்படின்றப்ப நல்லது பேசிட்டோம்னாக்கா நீங்கள் உங்கள் அதில் பேச்சில் குறை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று ஒன்றை மறைக்க ஒன்று ஒன்று மறைக்க ஒன்று ஒன்று பில்டப் ஆக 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 என்னென்னா மொத்த வார்த்தையுமே நீங்கள் பொய்யான வார்த்தைகளை நீங்கள் சித்தரிக்கப்படுற நபராக மாறிடுவீங்க. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் இருக்கிறது ஏழு கோடி எட்டில் போகிறப்ப அதனாலே உங்களுக்கும் கணவன் மனைவிக்குள்ள பெரிய டிஸ்பியூட்டு பெரிய அளவில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் இப்போதைக்கு பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கார். எல்லாமே என்னன்னாக்கா ஜாப் வைஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபினான்ஷியலாக ஒரு செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்போ அல்லது ஃபினான்ஷியலாக ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட்டுகள் இப்போதைக்கு ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இரண்டாம் இடத்துல ரொம்ப ரொம்ப உங்களுடைய வாக்கு தான் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா நாலில் இருந்தாலும் அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சாரம் தான் பெறுறாரு. அது ரிவர்ஸில் வராரு. அந்த கதியை ஏற்படுத்துகிற சூரியன் வந்து எட்டில் போய் மறைகிறார். அப்போ எட்டில் மறைகிறார் அப்படின்றப்பனா அப்போ விதண்டாவாதம் பேசுகிற மாதிரியோ அல்லது முன்னுக்கு பின் முரணாக பேசுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறையா வரும். அப்போ நீங்கள் வந்து ஒன்றை சமாளிக்கிறதுக்கு ஒன்றை சொல்லிட்டாவோ ஒருத்தர்கிட்ட ஒன்றை சொல்லிடுறீங்க, அந்த க அதே விஷயத்த இன்னொருத்தர் சொல்கிறப்போ அதுக்கு இன்னும் அவருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயத்த அவர்கிட்ட மாற்றி சொல்லணும். அப்போ ரெண்டுமே கான்ட்ரவர்சி ஆகிடும். அவங்களுக்குள்ள கருத்து பரிமாறிக்கிட்டாங்கனாக்கா அப்போ நீங்கள் கொஞ்சம் சிக்கலுக்கு மா மாற்றி மாட்டிடுவீங்க. அப்போ நீங்கள் என்னன்னாக்கா இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் கிளியர் கட்டாக ஓப்பன் டாக்காக இருந்தீங்கன்னாக்கா பிரச்சனையே கிடையாது. ஏன்னாக்கா இந்த இடத்துல உண்மை ஒன்று எப்பயுமே உண்மை வந்து குழி தோண்டி ஆழ புதைச்சா கூட ஆழமாக புதைச்சா கூட அது வந்து உங்களுக்கு எப்பயுமே வைர மாதிரி தான் இருக்கும். அது எப்பயுமே அதோட தன்மையை இழக்காது. அது போல் தான் என்னன்னாக்கா நீங்கள் வந்து இந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி சாரம் பெற்ற ராகுன்றது நிறையா விஷயங்களை இப்போதைக்கு சரியான போதும், இப்போதைக்கு சரியான போதும், இப்போதைக்கு அது வந்து இந்த இடத்த நம்ம வந்து சர்வேல் பண்ணிட்டு வெளியே போனால் போதும், அல்லது இந்த இடத்த இந்த விஷயத்துலேருந்து நம்ம தப்பிச்சா போதும் இப்படின்ற ஒரு குறுகிய காலத்தில் ஒரு டார்கெட்டை மட்டும்தான் வைக்கும். அப்போ அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் அந்த விஷயம்னாக்கா I means லைஃப்பில் எவ்வளோ விஷயங்கள் வரலாம், ஆனால் எல்லாம் நம்ம எடுத்துக்கிற கையாளுற முறைகள் தான் அதை வந்து தீர்மானிக்கும். அது வந்து சரியானதா தவறானதா வெற்றிக்கானதா தோல்விக்கானதா அப்படின்றது நம்மளுடைய கையாளுற விதம் தான்.
அப்படின்றப்ப இந்த இடத்துல கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான்காம் இடம் இரண்டாம் இடம் மட்டும்தான் ஆக்டிவ்ல இருக்க போகுது இந்த வக்ர குரு காலங்களில். ரெண்டுன்றது தனங்களை சொல்லும், வாக்குகளை சொல்லும், உங்களுடைய நேத்திரம் கண் பார்வை ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டிஸ் உங்களுக்கு ஏதாவது குறைபாடு வர்றதுக்கோ அறுவை சிகிச்சை பண்ணுற அளவுக்கு கூட மாறுறதுக்கான வாய்ப்போ இதெல்லாமே இருக்கும். அல்லது ஏதாவது ஒரு கண் ரிலேட்டடாக இருக்கக்கூடியது. அதனால தான் வாக்கும் கண்களும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் வாக்கை சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி கண் அப்படின்றப்ப கிட்டத்தட்ட அதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ப்ராப்பர் வே, அதாவது ப்ராப்பர் வேனாக்கா உங்களுக்கு உங்கள் ராசியை வந்து பார்வையிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு ரெண்டு கூடயும் நாலில் இருக்கிறதே நல்ல அமைப்பு தான். யார்? குரு. குருவோட பார்வை உங்களுக்கு வருதா அப்படின்னம்னாக்கா குருவோட பார்வை அப்படின்றது உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு தான் வருது. எவ்வளோ தான் பிரச்சனை வந்தால் கூட அது ஸ்மூத்தாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதாவது பிரச்சனை வந்து பிரச்சனையில நான் சிக்கிடுவேன், நான் வந்து தப்பிக்க முடியாது, நான் வந்து இது இது மாதிரி பண்ணாதான், அதை இது மாதிரி பண்ணானாக்கா அதுமாதிரி இந்த மாதிரியான வார்த்தைகளை உபயோகம் உபயோகம் பண்ணி நான் சர்வே பண்ணாதான் என்னால் ஒரு ஒரு ஸ்மூத்தான லைஃபுக்குள்ளே இருக்க முடியும் அப்படின்றது காட்டிலும். ஏன்னா குரு வந்து ரெண்டு பதினொன்று கூடிய யோகாதிபதியாக தான் அவர். அவர் நான்காம் இடத்துல இருந்தாலும் தற்காலிகமாக இப்போ ரெண்டு அதாவது மூணு பத்து கூடிய ஒரு செவ்வாய் சரத்தில் தான் இருக்கார். செவ்வாய் அட் பிரசன்ட் ஐந்தாம் இடத்துல தான் இருக்கார். அப்போ உங்களுக்கு ஒரு அடிக்கடி கோபம் வர்றதோ அல்லது எரிச்சு எரிஞ்சு எரிஞ்சு விழு விழுகக்கூடிய தன்மைகளோ இதுதான் அதிகமாக வரும். அப்போ அதுக்கு வந்து ஒரு ஒரு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாலே போதும், வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டா போதும். அதே மாதிரி திங்கிங் பண்ணுற ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டாக ரொம்ப மோசமாக நம்ம ஒரு மோசமானாக்கா ஐ மீன் ரொம்ப அரகண்டாக யோசிக்காமல் இருந்தாலே போதும். அப்போ நிதானமான போக்கு, அமைதியான சிந்தனை இது வச்சுருந்தாலே போதும். உங்களுக்கு பீஸ்ஃபுல்லான இந்த வக்கர குரு காலன்றது உங்களுக்கு பெரிய அளவில் சக்ஸஸ். எனக்கு சக்ஸஸ் தரதுக்கு மெயின் காரணமே எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் தான். ஏழு கூட எட்டில் இருக்கான். புதனும் சேர்ந்து மறைந்த அறிவு அறிவு பூர்வமாக விஷயங்களில் நிறைய ஞானம் ஞானம் பெற்ற தன்மையில் இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் மறைபொருள் ஈஸியாக உங்களால் அடாப்ட் பண்ணிக்க முடியும். ஒரு மற்றவங்க வந்து ஒரு விஷயத்தை பத்து வாட்டி சொன்னால் தான் அவங்களுக்கு புரியுனாக்கா உங்களுக்கு ரெண்டு வாட்டி சொன்னாலே புரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா எட்டில் இருக்கிற சூ புதன், ஆட்சி பெற்ற புதன், அவரு நிற்கிற காலம் பார்த்தீங்கன்னாக்கா அவரும் உங்களுக்கு செவ்வாயோட சாரத்தில் தான் இருக்கார். செவ்வாய் ரெண்டாம் பாதம் அப்படின்றப்ப செவ்வாய் ரெண்டு அப்படின்றப்ப உங்களுக்கு அதே ராசியில் தான் நவம்ச ரீதியாகவும் அம்ச ரீதியாகவும் புதன். அப்போ வர்க்கோத்தம் அடைகிறார் அந்த இடத்துல. புதன் வர்க்கோத்தம் அடைஞ்சு எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப உங்களுக்கு எளிமையாக நீங்கள் வந்து அதிகபட்சம் எல்லா அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பெறக்கூடிய காலகட்டமாக மாறிக்கும். அப்போ நீங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்கிற வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு சின்ன சின்ன சபலங்கள் சலனங்கள் இதெல்லாமே நீங்கள் வந்து அதை லைக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அதில் ஆட்படாமல் இருந்தீங்கனாலே, அதை உட்படாமல் இருந்தீங்கனாலே நிச்சயமாக எட்டில் இருக்கிற கேது மிகப்பெரிய அளவில் ஒரு தெளிவு தரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த டைம் ஆஃப் பீரியடு உங்களுக்கு இந்த ஏன்னா உயர் கல்விகள்ன்றது ஐந்தாம் இடத்துக்கு சொல்லக்கூடியது. ஐந்தில் ச செவ்வாய் இருக்கார். அது வந்து சப்போர்ட்டிவான தன்மையில் குருவோட சாரத்தில் தான் இருக்கார். அது நல்லாயிருக்கும். அப்போ புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்கணும்னு எடுக்கலாம். சுய தொழில் சார்ந்த பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா வக்கர குரு நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் செய்கிறது பெஸ்ட்டு. எனக்கு ஏழு கூட எட்டில் போய் மறையிறான் அப்படின்றப்ப தொழில் வழி தேக்கங்கள் இருக்கும். அப்போ தொழில் விரிவாக்கம் பண்ணுறேன், தொழிலை வந்து மாற்றி அமைக்கிறேன், அல்லது தொழிலை அப்கிரேட் பண்ணுறேன், அல்லது தொழில் வழி நான் ஒரு ஒரு அடுத்த நிலைக்கு நான் மாறணும் அப்படின்னம்னாக்கா அதெல்லாமே ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணக்கூடிய புதிய தொழிலில் செய்ய வேணாம். பழைய தொழில்களை கண்டினியூ பண்ணுங்கள். புதிய தொழில் ஏதாவது ஒரு ரீஒர்க் பண்ணுறது அல்லது ஏதாவது ரென ரெனோவேஷன் ஒர்க்கோ அல்லது ரீஃப்ரெஷ் பண்ணுற ஒர்க்கோ பண்ணலாம். பட் டெவலப்மெண்ட் ஒர்க்குன்றது பண்ணாதீங்க. அந்த டைம்ன்றது உங்களுக்கு அனுகூலமான தன்மையில் இல்லை. இன்னொன்று ஆறு கூட பதினொன்றில் இருக்கப்ப ஜாப் வைஸு ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் உத்தியோகத்துக்கான வேலையில் இருக்கீங்க, சம்பளத்துக்கான வேலையில் இருக்கீங்கன்னாக்கா ஒரு மாற்றத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா ஆறாம் அதிபதி தான் ஜாப்பு. அவர் வந்து இருக்கிற இடம்ன்றது கேது சாரம் பெற்று உங்களுக்கு ப பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அப்போ ஏதோ ஒரு வில்லங்கம் வந்து பிரச்சனைகள் வந்து அந்த இடத்த விட்டு வெளியே போவீங்க. ஆனால் அந்த வெளியே போகிறதும் ஒரு லாபகரமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதை விட ஜஸ்ட்டு அதாவது அதிலே இருந்தீங்கன்னா கூட, இப்போ இதிலே என்ன ஜாபில் இருக்கீங்களோ அந்த ஜாபில் இருந்தீங்கன்னா கூட அந்த அளவில் ஒரு அனுகூலமான லாபங்கள் இருக்காது. லாபங்கள்னாக்க ஒரு வசதி வசதினாக்க டைம் சேவிங்காக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு எனர்ஜி சேவிங்காக இருக்கலாம், அல்லது இன்கம் ஜ அதிகமாக இருக்கலாம். இதெல்லாமே ஒரு மாற்றங்களை வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாப் வைஸ் இருக்கவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஆறுக்குடை வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கார் சந்திரன். அதிகபட்சம் நோய்வாய் சம்மந்தப்பட்ட அது அப்போ உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா உடல்நலம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஆறாம் அதிபதி ரோகாதிபதி, ரோகில ரோகாதிபதி இருக்கிறது குருவோட வீடு. குரு வந்து நாலாம் இடத்துல இருக்கார். அப்போ எங்கே சுற்றினாலும் உங்களுக்கு தாயார் உடல்நலம் குறைபாடு வர்றதுக்கோ அல்லது உங்களுடைய தேக குறைபாடு தேக உடல்நலம் குறைபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கொஞ்சம் கேர் எடுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா இதில் தான் பிராணாயாமம், தியானம், யோகா இதெல்லாம் பண்ணிங்கனாலே போதும். எப்போயுமே டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே காலையில் எழுந்திரிச்சு ஆறு டு ஏழு பிராணாயாமம் தியானம் மட்டும் பண்ணிங்கனாலே, யோகா மட்டும் பண்ணிங்கனாலே போதும். எந்த விதமான ஒரு நல்ல ஒரு சென்ஸு, நல்ல ஒரு அன்னைக்கு பொழுது மிகப்பெரிய அற்புதமான பொழுதாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சு ஒரு ஆறு டு ஏழுன்றது வேறு எந்த நம்பிக்கைகள் கூட நீங்கள் வச்சுக்கிறதும் வச்சுக்காததும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இந்த யோகாவை பண்ணுறதோ பிராணாயாமம் பண்ணுறதோ தியானம் பண்ணுறதோ கிட்டத்தட்ட ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இருக்கக்கூடிய அறுபது நிமிஷத்தில் இருபது இருபது நிமிஷமாக மூணு பிரிவாக பிரித்து ஒரு இருபது நிமிஷம் பிராணாயாமம் பண்ணுங்கள், இருபது நிமிஷம் தியானம் பண்ணுங்கள், இருபது நிமிஷம் யோகா பண்ணுங்கள். அதிகபட்சம் உங்களுக்கு நல்ல மனசு ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, ஒரு புதிய ஒரு தெளிச்சியான மெழுச்சியான ஒரு மிருகான தன்மைகளை உங்களோட மைண்ட் வைஸ் ரீஃப்ரெஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தினசரி இதை கடைப்பிடிக்கும் பட்சத்தில் எந்த ஒரு பழக்கமே நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வந்து பழகிட்டீங்கன்னு வச்சுங்க, அது உங்களுடைய பண்பாக மாறிடும், உங்களுடைய ஹேபிட்டாக மாறிடும், உங்களுடைய இதுதான் உங்களுடைய நேச்சராக மாறிடும். அப்போ நாற்பத்தெட்டு நாள்கள் நீங்கள் கடைப்பிடிக்கிறது, நாற்பத்தெட்டு நாள் விடாமுயற்சி ஒரு விஷயத்தை பண்ணும் பட்சத்தில் அது நமக்கு பிடிச்ச விஷயமா இருக்கலாம், பிடிக்காத விஷயமா இருக்கலாம். அந்த விஷயங்களை செய்யும் போது அந்த அதுதான் என்னுடைய கேரக்டர் அப்படின்றது டிசைன் ஆகும். எந்த ஒரு கேரக்டர் உங்களுக்கு இருக்குது, உங்கள் நீங்கள் இந்த மாதிரியான தன்மை உள்ளவர் அப்படின்னம்னாக்கா ஒரு விஷயத்தை நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக செஞ்சுருக்கீங்கன்னு அர்த்தம். அது உங்களுடைய நேச்சராகவே எப்பயுமே செய்யக்கூடிய தன்மையாக மாறும். அப்படின்றப்ப நீங்கள் வந்து எந்த ஒரு காரணத்துலையும் விடாமல் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் மட்டும் இதை செய்யும் பட்சத்தில் நீங்கள் லைஃப் லாங்காக இதுக்குள்ளே பயணிக்க பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது நல்ல விஷயந்தான். இது செய்யும் பட்சத்தில் நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அதுக்கப்புறம் நீங்கள் யார்கிட்டையும் சஜஷன் கேட்க தேவையில்லை. இது இப்படி இருக்கே, அது இப்படி இருக்கே, இது என்ன செய்யணும், அதை என்ன செய்யணும், நான் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்றது யாருக்குமே எடுக்க தேவையில்லை. நீங்கள் ஆயிரம் பேத்துக்கு அறிவுரை சொல்லலாம், நீங்கள் ஆயிரம் பேத்துக்கு அட்வைஸ் பண்ணலாம், நீங்கள் ஆயிரம் பேத்துக்கு கைட் பண்ணலாம். இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி இருங்கன்னு நீங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி, will power உங்களுக்கு நேச்சராகவே உங்களுக்கு க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு இப்போ அட் ப்ரெசென்ட் என்ன மாதிரியான பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதுலேயே நான் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் உங்களுடைய ஜாதகத்தை உண்டான டீப்பான ஏதாவது அனலைஸ் பண்ணணும், இதை இந்த விஷயங்கள் இப்போதைக்கு நான் பொது வழியில் விட என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய ஹாரோஸ்கோப் டீட்டெயில், ஹாரோஸ்கோப் டீட்டெயில்னாக்கா டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்தையும் உங்களுடைய என்ன மாதிரியான இப்போ நான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற பிரச்சனை அப்படின்றது, பிரச்சனைன்றது ஒரு பாவத்தில் ஓராயிரம் பிரச்சனை இருக்கும். பட் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தேனாக்கா என்னால் அவ்வளோ உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் பிரச்சனையை சொல்லும் பட்சத்தில் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு பொதுவாக உடலெல்லாம் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், ஃபைனான்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது கேட்காதீங்க. என்ன மாதிரியான பிரச்சனையில் நீங்கள் இருக்கீங்க, ஏன்னாக்கா அது சார்ந்து போனோன்னாக்கா அதை கண்டுபிடிச்சோன்னா ஈஸியாக ஈஸியாக கண்டுபிடிச்சானாக்கா உங்களுக்கு டீட்டெயிலாக அதுலேருந்து நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகளை நான் என்னால் சொல்ல முடியும். அப்படின்றப்ப பிரச்சனையோட ஒரு மைய கரு மட்டும் கொடுத்தா போதும், நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு டீட்டெயில் பண்ணி உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி வச்சுறேன். நன்றி, வணக்கம்.